ஓம் சரவணபவ. நம் வாழ்க்கையை மணக்க வைப்பதற்காக முருகப்பெருமான் அருளிய திருப்புகழை பாடல் வரிகளுடன் பொருளை பார்த்து வருகிறோம். அதில் இன்று பாடல் இருநூற்றி நாற்பத்தி ஆறுல இருந்து பாடல் இருநூற்றி ஐம்பது வரைக்கும் திருத்தணி திருப்புகழ். பாடல் இருநூற்றி நாற்பத்தி ஆறு. உய்ய ஞானத்து நெறி கைவிடாது எப்பொழுதும் உள்ள வேதத்துறை கொடு உணர்வோதி உள்ள மோகத்து இருளை விள்ள மோகப் பொருளை உள்ள மோகத்து அருளியுறவாகி வையம் ஏழுக்கு நிலை செய்யு நீதி பழையவல்ல மீது உற்பலச் சைல மேவும் வள்ளியா நிற்புதிய வெள்ளில் தோய் முத்தமுறி கிள்ளி வீசுற்று மலர் பணிவேனோ. பையராவை புனையும் ஐயர் பாகத் தலைவி துய்ய வேணிப் பகிரதி குமாரா பையமால் பற்றி வளர் சையமேல் வைக்குமுது நெய்யனே சுற்றிய குரவர் கோவே செய்யுமால் வெற்புருவ வெய்யவேல் சுற்றிவிடு கையமால் வைத்ததிரு மருகோனே தெய்வயானை கிளைய வெள்ளையானை தலைவ தெய்வயானை கினிய பெருமாளே. பாடலின் பொருள்: நான் கடை தேறுவதற்கான ஞான மார்க்கத்தை எப்பொழுதும் கைவிடாமல் பற்றி உள்ள வேத சாஸ்திரங்களை கொண்டு அறிவு தெளிவுற ஓதி என்னிடம் உள்ள மயக்க இருளை நீக்க ஆசை வைக்க வேண்டிய பொருளாகிய மோட்ச இன்பத்தை கருதும் ஆசை உன் அருளால் கிடைத்து உன்னுடன் உறவு நெருங்க வேண்டும். உலகம் ஏழினையும் நிலைநிறுத்தி காக்கும் நீதி கொண்டவனே, பழமையான மலையாகிய திருவள்ளத்திலும் நீலோத்பல கிரியான திருத்தணிகை மலையிலும் வாழும் வள்ளி நாயகனே, உன்னை புதிய வில்வ மரத்தில் உள்ள இளம் கொழுந்து இலைகளை பறித்து வீசி அர்ச்சித்து உன் பாத மலர்களை பணிய மாட்டேனோ? படம் உள்ள நாக ஆபரணத்தை அணிந்த தலைவர் சிவனார், அவரின் இடப்பாகத்தில் உள்ள தலைவி பார்வதி, தூய ஜடாமுடியில் உள்ள பாகீரதியாகிய கங்கை, இம்மூவரின் குமாரனே, மெதுவாக மோகம் பற்றி வள்ளி மனத்தில் வளர்ந்த வள்ளிமலை மீது முதிர்ந்த நேயம் கொண்டவனே, சூழ்ந்துள்ள குரவர்களுக்கு தலைவனாக ஆனவனே, மயக்கத்தை செய்யும் மாயமான கிரௌஞ்ச மலையை உருவும் படியாக வெப்பமான வேலை சுழற்சி விடுத்த கரத்தினனே, திருமால் அன்போடு மார்பில் வைத்த லக்ஷ்மியின் மருமகனே, தெய்வத்தன்மையுடைய யானை முகன் விநாயகனுக்கு தம்பியே, வெள்ளை யானையாகிய ஐராவதத்துக்கு தலைவனே, தேவயானை தேவிக்கு இனிய பெருமாளே. பாடல் இருநூற்றி நாற்பத்தி ஏழு. எத்தனை கலாதி சித்து அங்கு எத்தனை வியாதி பித்து அங்கெத்தனை சர அசரத்தின செடமான எத்தனை விடா வெருட்டு அங்கத்தெனைவள் ஆண்மை பற்றங்கு எத்தனை கொள் ஊனை நித்தம் பசியாரல் பித்தனையன் நான் அகட்டு உண்டு இப்படி கெடாமல் முத்தம் பெற்றிட நினாசனத்தின் செயலான பெற்றியும் ஓராது நிற்கும் தத்தக்குரு தார நிற்கும் பெத்தமும் ஒராது நிற்கும் கழல் தாராய். தத்தன தனாத நத்தந்த தத்தனத நாத நத்தந்த் தத்தனத நாத நத்தந்த் தகு தீதோ தக்குகுகு டூ டூ டுட்டுண்டு டிக்குகுகு டீகு தத்தந்த் தத்தனத நாண நுர்துஞ்ச் சதபேரி. சித்தர்கள் நிடாதர் வெற்பின் கொற்றவர் சுவாமி பத்தர் திக்குகளரு நாளிரட்டின் கிரி சூழ செக்கன் அரிமா கனைக்குஞ்ச் சித்தணிகை வாழ் சிவப்பின் செக்கர் நிறமாயிருக்கும் பெருமாளே.
பாடலின் பொருள்: எத்தனை கலக சண்டைகள், எத்தனை சித்து வேலைகள், அங்கு எத்தனை வியாதிகள், எத்தனை பைத்தியக்கார செயல்கள், அசையும் உயிராகவும் அசையாததாகவும் உலகில் எடுத்த உடல்கள் எத்தனை, நீங்காத அச்சம் தரும் செயல்கள் எத்தனை, அங்கே வலிமையுடைய ஆண்மை செயல்கள்தாம் எத்தனை, அங்கே ஆசைகள் எத்தனை விதமானவையோ, புலால் உண்டு தினந்தோறும் பசியாரக்கூடிய செயல்கள் எத்தனை, பித்து பிடித்தவன் போன்ற யான் வயிற்றில் உண்டு இவ்வாறு கெட்டுப் போகாமல் பிறவி நின்றும் விடுதலை பெற்றிட உனது அடியார் கூட்டத்தின் செயல்களான தன்மையும் யாராலும் உணர்தற்கு அரியதாக நிற்பதும் பரவி பிரகாசிக்கின்ற ஒளிமயமான பிரணவ மந்திர பொருளாக நிற்பதும் பாச பந்தங்களால் அறிவதற்கு அரிதாக நிற்பதுமான உன் கழல்களை தந்தருளுக. தத்தன தனத நாத நத்தந்த் தத்தனத நாத நத்தந்த் தத்தனத நாத நத்தந்த் தகுதீதோ தக்குகுகு டூடு டுன் டுன் திக்குகுகு தீஹு தத்தன் தந்தன நான நுர்துஞ்ச். இதே தாளத்தில் ஒலிக்கும் சதபேரி நூற்றுக்கணக்கான முரசுகளின் ஒளியுடன் சித்தர்களும் மலைவேடர்களும் அரசர்களும் இறைவனின் அடியார்களும் எட்டு திக்குகளிலும் மலையை வலம் வந்து பணிய சிவந்த கண்களை உடைய சிங்கம் கர்ஜிக்கும் ஞான திருத்தணிகை மலையில் வாழ்பவனே, செக்கச் சிவந்த நிறத்திலே இருக்கும் பெருமாளே. பாடல் இருநூற்றி நாற்பத்தி எட்டு. எழுப்பு நாடிகள் அப்பொடு இரத்தமோடு அழுக்கு மூளைகள் மச்சொடு கொட்புழு இருக்கும் வீடு அதில் எத்தனை தத்துவ சதிகாரர் இறப்பர் சூதகவர் சுதரப்பதியுழப்பர் பூமி தரிப்பார் பிறப்புடன் இருப்பார் பிறப்புடன் இருப்பார் வீடுகள் கட்டி அலட்டுரு சமுசாரம் கெளிப்பர் மால்வளை பட்டுரு துட்டர்கள் அழிப்பர் மாதவ முற்று நினைக்கிளர் கெடுப்பர் யாரையும் மித்திர குத்தரர் கொலைகாரர் கிருத்தர் கோழகர் பெற்று திரி களவரிப்பர் சூடகரத்தனை வெப்பினி கெளிக்கும் வீடதை நத்தி எடுத்து இவன் உழல்வேனோ. ஒளிப்பல் பேரிகை யுக்கிர அமர்க்களம் எதிர்த்த சூரரை வெட்டி இருட்கிரி உடைத்து வானவர் சித்துர்து உதித்திட விடும் வேளா சித்தர் உதித்திட விடும் வேளா. உளுத்த ராவணனை சிரமிற்றிட வதைத்து மாபலியை சிறை வைத்தவன் உலகை ராவி நடுக்கடல் விட்டவன் மருகோனே. வலிக்க வேதனை குட்டி நடித்து ஒரு செகத்தை ஈனவள் பச்சை நிறத்தியை மனத்த தாதை ரப்ரம பரபிரம மனத்த தாதை பரபிரம ருக்கருள் குருநாதா பரமருக்கருள் குருநாதா. வனத்தில் வாழும் மயிர்குலம் ஒத்திடு குரத்தியாரை மயக்கி அணைத்து உள மகிழ்ச்சியோடு திருத்தணி பற்றிய பெருமாளே. பாடலின் பொருள்: எலும்பு நாடிகள் நீருடனும் இரத்தத்துடனும் அழுக்குகள் மூளைகள் தகுதியின்றி உள்ளிருக்கும் உள்ளிருக்கும் புழுக்கள் இவை யாவும் நிறைந்திருக்கும் வீடு இந்த உடல். அத்தகைய வீட்டில் எத்தனை குணத்து மோசக்காரர்கள், அக்கிரமக்காரர்கள், சூதான உள்ளத்து மக்கள், தம் வரட்டு பேச்சால் ஊரையே ஏமாற்றுபவர்கள், பூமியில் தோன்றி பிறந்த பிறப்புடன் முன்னேற்றமின்றி இருப்பவர்கள், வீடுகள் பலவற்றை கட்டி மிகவும் அலட்டிக்கொண்டு வாழ்க்கையில் வெற்றி பெற்றதை பேசி திரிபவர், மோக வலையில் விழுந்து கிடக்கும் துஷ்டர்கள், பெரிய தவநிலையை பற்றி சற்றேனும் நினைத்து பார்க்காமல் அழிப்பவர்கள், யாவரையும் கெடுப்பவர்கள், நண்பர்களுக்கும் வஞ்சனை செய்பவர்கள், கொலைகாரர்கள், செருக்கு மிகுந்தவர்கள், கோள் சொல்பவர்கள் முதலியோருடன் சேர்ந்து திரிந்து திருட்டுத் தொழிலில் ஈடுபடுபவர்கள், கோப நெஞ்சினர் ஆகியோரையும் எத்தனை வியாதிகள் உண்டோ அத்தனையையும் வெற்றி பெற உழலும் இத்தகைய உடலாகிய வீட்டை நான் ஆசைப்பட்டு எடுத்து இந்த உலகில் அலைந்து திரிவேனோ?
ஒலிக்கின்ற பல முரசு வாத்தியங்கள் முழங்கும் கடுமையான போர்க்களத்தில் எதிர்த்து வந்த அசுர வீரர்களை வெட்டி அழித்து மாயை சூழ்ந்த கிரௌஞ்ச மலையை பிளந்து எறிந்து தேவர்களும் சித்தர்களும் வணங்கும்படியாக செலுத்திய வேலை உடையவனே. காமாந்தகனான சிராவணனை சிரம் அற்று விழ அவனை வதைத்தவனும் தன் பாதத்தை அவன் தலைமேல் வைத்து மகாபலியை பாதாளத்தில் தள்ளி சிறை வைத்தவனும் இரும்பு உலக்கையை பொடி பொடியாக்கி நடுக்கடலில் கரைத்தவனும் ஆகிய திருமாலின் மருகனே. வழி உண்டாகும்படியாக வேத பிரமனை சிரங்களில் குட்டினவனே. நடனம் செய்து ஒப்பற்ற உலகத்தை ஈன்ற தாயான பச்சை நிற பார்வதியை மணந்த தந்தையாகிய பரபிரம்ம பொருளான சிவபிரானுக்கு உபதேசித்து அருளிய குருநாதனே. காட்டிலே வாழும் மயிலினம் போன்ற அழகியான குரத்தியாகிய வள்ளி தேவியை மயக்கி அணைத்து மன மகிழ்ச்சியுடன் திருத்தணி தலத்தில் பற்றுடன் வீற்றிருக்கும் பெருமாளே. பாடல் இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது. எனக்கென யாவும் படைத்திட நாளும் இளைப்பொடு காலந்தனிலோயா எடுத்திடு காய தனைக்கொடு மாயும் லச்சை இலாதென் பவமாற உனைப்பல நாளும் திருப்புகழாலும் உரைத்திடுவார் தங்குழி மேவி உணர்த்திய போதந்தனை பிரியாது ஒன் போலச் சரண் நானும் தொழுவேனோ. வினைத்திறமோடு அன்று எதிர்த்திடும் வீரன் விழக்கொடு வேள் கொன்றவன் நீயே. விழப்பென மேலென்றிட அயனாரும் விருப்புற வேதம் புகழ்வோனே. சினத்தொடு சூரன் தனைக்கொடு வேலின் சிரத்தினை மாறும் முருகோனே. தினைப்புன மேவும் குரக்கொடி யோடு திருத்தணி மேவும் பெருமாளே. பாடலின் பொருள்: எனக்கென்று எல்லாம் சேகரிக்க வேண்டி தினந்தோறும் இளைப்பு உண்டாகும்படியாக பல காலமாய் ஓய்ச்சல் இல்லாமல் எடுக்கின்ற தேகங்களுடன் பிறந்து பின்னர் அவை இறந்து போகும் வெட்கமில்லாத என் பிறப்பு ஓய்வு பெற உன்னை பல காலமும் திருப்புகழ் பாடி புகழ்கின்றவர்கள் அவர்களது இருப்பிடம் சென்றடைந்து விளக்கும் அறிவுரையை விட்டு விலகாது ஒளி பொருந்திய உன் திருவடியை நான் தொழும் பாக்கியம் பெறுவேனோ. தன் தொழிலில் திறமையுடன் அன்றொரு நாள் எதிர்த்து வந்து அம்பு எய்த வீரனாம் மன்மதன் வெந்து விழும்படி அந்த மன்மதனை கொன்றவனாகிய சிவன் நீயே பிரணவ பொருளை இனி உரைப்பாயாக என்று கூறி பிரமனும் விரும்பி மகிழ வேத பொருளை உரைத்தவனே. கோபத்துடன் சூரனை கடுமை கொண்ட வேலால் அவனது சிரத்தை அறுத்த முருகோனே. தினைப்புனத்தில் வாசம் செய்த குரப்பெண் வள்ளியுடன் திருத்தணிகையில் வீற்றிருக்கும் பெருமாளே. பாடல் இருநூற்றி ஐம்பது. எனை அடைந்த குட்டம் வினை மிகுந்த பித்தம் எரி வழங்கு வெப்பு வலிபேசா இகழி நின்றழைக்கு முயலகன் குழைப்பொடு இருமலென்று உரைக்கும் இவையோடே மனைகள் பெண்டிர் மக்கள் தமை நினைந்து சுத்த மதிமயங்கி விட்டு மடியாதே. மருவியின்றெனக்கு மரகதம் சிறக்கு மயிலில் வந்து முத்திதர வேணும் நினைவணங்கு பத்தரனை வருந்த அழைக்க நெறியில் நின்ற வெற்றி முனைவேலா. நிலை பெருந்திருத்த திருத்தணியில் விளங்கு சித்திர நெடிய குன்றில் நிற்கும் முருகோனே. தினை விளங்கலுற்ற புன இளங்குரத்தி செயலறிந்து அணைக்கு மணி மார்பா திசைமுகன் திகைக்க அசுரர் அன்றடைத்த சிறை திறந்து விட்ட பெருமாளே.
பாடலின் பொருள்: எனக்கு வந்த குஷ்ட நோய், வினைக்கு ஈடாக மிகுந்து வரும் பித்த நோய், கொதிப்பை தருகிற காய்ச்சல், சொல்ல முடியாத வலியோடு மாறுபட்டு துயர் தந்து வருத்தும் முயலகன் என்ற வலிப்பு நோய், நடுக்க நோயுடன் இருமல் என சொல்லப்படும் இந்த நோய்களுடனே தவித்து வீடுகள், பெண்டிர், மக்கள் என்ற இவர்களை நினைந்து வருந்தி நல்லறிவு மயங்கி போய் அடியேன் இறக்காத வண்ணம் நீ இன்று என் முன் தோன்றி மரகத ஒளி வீசும் பச்சை மயில் வாகனத்தில் வந்து எனக்கு பேரின்ப முக்தியை அருள்வாயாக. உன்னை தொழும் அடியார்கள் யாவரும் சுகத்துடன் இருக்கும்படி அதற்கான வழியில் அவர்களுடன் நின்று கையில் வெற்றி பெறும் கூரிய வேலாயுதத்துடன் நிற்கும் வேலனே, அழியாத திருத்தணிகை பதியில் விளங்குகின்ற அழகிய நெடிய குன்றத்தில் எழுந்தருளியுள்ள முருகனே, தினைப்பயிர் செழிப்பாக வளர்ந்துள்ள புனத்தில் வாழும் இளம் குமரியான குறவள்ளியை அவளுடைய அன்பு செயலை அறிந்து அணைக்கின்ற அழகிய திருமார்பினனே, பிரம்மதேவன் திகைக்குமாறு அசுரர்கள் அந்நாளில் தேவர்களை அடைத்து வைத்த சிறைகளை திறந்துவிட்டு தேவர்களை விடுவித்த பெருமாளே. ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.